முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாள் பயணமாக இன்று மாலை உதகை செல்கிறார். அங்கு நாளை நடைபெறும் அரசு விழாவில் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். சென்னையில் இருந்து விமானம் மூலம் கோவை வந்த முதல்வர் சாலை மார்க்கமாக உதகைக்கு புறப்பட்டு சென்றார். அவருக்கு கோவை விமான நிலையத்தில் திமுகவினர் மற்றும் அதிகாரிகள் தரப்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்றிரவு விருந்தினர் மாளிகையில் தங்கும் ஸ்டாலின் நாளை காலை பத்து மணியளவில் அரசு மருத்துவக் கல்லூரியில் பழங்குடியினருக்கு ஐம்பது படுக்கைகள் கொண்ட சிகிச்சை பிரிவு மற்றும் நவீன ஸ்கேன் கருவிகளுடன் கூடிய மருத்துவமனையை திறந்து வைக்கிறார். பின்னர் நடைபெறும் அரசு விழாவில் நானூற்று தொன்னூற்று நான்கு கோடியே ஐம்பத்து ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து எழுநூற்று மூன்று முடிவுற்ற திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து நூற்று முப்பது கோடியே முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐம்பத்து ஆறு புதிய வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். இது தவிர நூற்று இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினைந்தாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் முதல்வர் வழங்க உள்ளார்.